Hi friends, welcome to M T cooking. என்னோட எம்டி குக்கிங் சேனலுக்கு நீங்கள் தர சப்போர்ட்டுக்கு முதல்ல thanks. என்னோட எம்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிட்டு வாங்கோ. இன்றைக்கு பருத்தித்துறை மெத்தடில் இறால் போட்ட முட்டை பொரியல் ஒன்று தான் செய்ய போகிறோம். வாங்கோ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் முட்டை பொரியல் என்றால் சரியான விருப்பம் தானே. சரி, முதல்ல நாங்கள் ரெண்டு வெங்காயத்தை இப்படி சின்ன சின்ன துண்டா வெட்டுவோம். இப்போ மூன்று பச்சை மிளகாயை சின்ன சின்ன துண்டா வெட்டுவோம். இப்போ ஒரு அஞ்சாறு கட்டு கருவேப்பமிலையையும் சின்ன சின்ன துண்டா வெட்டி எல்லாத்தையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ மூன்று க்ளீன் பண்ணின பெரிய இறால் அதை நாங்கள் சின்ன சின்ன துண்டா வெட்டுவோம். நீங்கள் விரும்பினால் அதை மசிக்கலாம். நான் இதை சின்ன சின்ன துண்டாக தான் வெட்டி போடுறேன். இப்போ நாங்கள் மூன்று முட்டையை அடித்து ஊற்றுவோம். நல்லா கலக்குவோம்.
இப்போ நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் பால், கட்டி பால் விடுவோம். விட்டு அதை நல்லா அடித்து கலக்குவோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி செத்தல் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா அடித்து கலக்குவோம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுவோம். என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இறால் பொரியணும் தானே. விரும்பினா நீங்கள் நல்லெண்ணெயும் விடலாம். நான் ஆனால் இன்றைக்கு தேங்காய் எண்ணெய் தான் விட்டேன். நான் சட்டிகளை விட்டுட்டு சட்டியை ஒருக்கா நல்லா சுலாவுவான். சுலாவி போட்டு உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு அந்த கலவையை விடுங்க. விரும்பினா இதை நீங்கள் மூடியும் பொரிக்கலாம். நான் ஆனால் மூட இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் மற்ற பக்கம் திருப்புவோம். நடுவில் நாங்கள் ஒரு கால் ஒரு வெட்டு போட்டுருவோம் என்று சொன்னால் அப்போதான் நல்லா பொரியும். நடுவில் இருக்கிறதும் பொரியும். முட்டை பல முறையில் பொரிக்கலாம். தனியாக உப்பு போட்டு பொரிக்கலாம், உப்பு மிளகுத்தூள் போட்டு பொரிக்கலாம், வெங்காயம் போட்டு பொரிக்கலாம், வெங்காயத்தை பொரிச்சு போட்டு பொரிக்கலாம். அப்படி கணக்க மெத்தடில் பொரிக்கலாம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் செய்கிறது இறால் போட்ட முட்டை பொரியல். இந்த இறால் போட்ட முட்டை பொரியல் ஒரு தனி டேஸ்ட். நெடுகலும் ஒரே மாதிரியே முட்டை பொரியல் பொரிக்காம ஒரு வித்தியாசமா இப்படி நீங்கள் செய்து பாருங்க. அப்படியே எல்லாத்தையும் பொரிப்போம். இந்த மூன்று முட்டையில நாங்கள் அஞ்சு பேர் சாப்பிடலாம். இந்த முட்டை பொரியல் நாங்கள் காலமைக்கும் புட்டுக்கு எடுக்கலாம், இடியப்பத்துக்கு எடுக்கலாம், பானுக்கு எடுக்கலாம், சோத்துக்கு எடுக்கலாம். காலமை சாப்பிடலாம், மத்தியானம் சாப்பிடலாம், இரவு கூட சாப்பிடலாம்.
பாருங்க, எவ்வளவு அழகான சுவையான ஒரு இறால் போட்ட முட்டை பொரியல். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி என்று எனக்கு சொல்லுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.